பணவரவு உண்டாக ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளில் மிகவும் முக்கியமான ஒரு வழிபாடு தீப வழிபாடு. அப்படி பணவரவை ஏற்படுத்துவதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நல்லெண்ணெய், பசுநெய், தேங்காய் எண்ணெய் இவை மூன்றையும் சரிசமமான அளவு கலந்து ஒரு பாட்டிலில் போட்டுக்கொள்ளுங்கள். ஒரு லிட்டர் அளவிற்கு முப்பது கிராம் அளவிற்கு பச்சை கற்பூரத்தை நன்றாக நுணுக்கி பொடி செய்து எண்ணெயில் கலந்து வைத்துவிட வேண்டும். இந்த எண்ணெயை தயார் செய்து வைத்து இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்துதான் தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் பச்சை கற்பூரம் முழுமையாக அந்த எண்ணெயில் கரைந்து இருக்கும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நாள் எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த நாள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாகவும் கரிநாள் இல்லாத நாளாகவும் இருந்தால் போதும். இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம் அல்லது மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளாக ஏற்றலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பல தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மேல் இரண்டு அகல் விளக்குகளை வைத்து நாம் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த எண்ணெயை ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்துக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் வீட்டில் எதிர்பாராத பணவரவு உண்டாகும்.